அடுத்து வந்து எவனையும் ஆள் ஏத்த விட மாட்டேன். ஆள் ஏத்த செருப்பு குண்டி அடிச்சு போடுவேன், செருப்பு குண்டி அடிச்சு போடுவேன்.
மொத்த காவல்துறைக்கே வந்து ஒரு களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக வந்து சில பேர் நடந்துக்கிறாங்க. இதன் மூலமா அவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு எச்சரிக்கை, அதே மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் கூட.
செருப்பால அடிப்பேன் அப்படின்னு ஒரு காவல் அதிகாரி ஒரு சாதாரண விவசாயியை பார்த்து, அதோடு மட்டுமல்லாமல் ஆபாசமான பயன்படுத்தக்கூடாத வார்த்தைகளை பயன்படுத்தி நடு ரோட்ல திட்டுறாரு. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவ ஆரம்பிச்ச தொடர்ந்து இப்போ அதே காவல் அதிகாரிக்கு ஒரு எச்சரிக்கையும் வந்திருக்கு. என்ன பிரச்சனை அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த பூ விவசாயிகள் மதுரையில இருக்கக்கூடிய mattuthavani பூ மார்க்கெட் பகுதிக்கு தினமும் வந்து பூக்களை விற்பனை செய்வாங்க. அதை தொடர்ந்து ஒரு சிறிய அளவிலான லோடையும் தொடர்ந்து ஏத்திட்டு போவாங்க. இந்த நிலையில தான் madurai பறவை சோதனை சாவடியில வந்துட்டு இருந்தாங்க. அதை தாண்டி கூடல்புதூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட சோதனை பகுதிக்கு வரும்போது அங்க இருந்த காவல் அதிகாரி தவமணி அப்படிங்கிறவரு அந்த விவசாயிகளை நிறுத்தி ஆபாசமாக ஒருமையில, அதுவும் காவல்துறை அதிகாரி அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு அவர்களை தரக்குறைவாக பேசியிருக்காரு, தரக்குறைவாக நடத்தியிருக்காரு, அதுவும் நடு ரோட்ல. இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி கடுமையான விமர்சனங்களை வாங்கியிருந்தது. காவல்துறை அதிகாரினா என்ன வேணாலும் பேசுவீங்களா, இப்படியான வார்த்தைகளை எப்படி நீங்க பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில தான் இது எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருந்த madurai மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் அவரை சஸ்பெண்ட் செஞ்சும் துறை ரீதியிலான நடவடிக்கையும் எடுத்து அதிரடி காமிச்சிருக்காரு. அதோட மட்டும் இல்லாம உடனே கோவப்பட்டு நேரா கிளம்பி போய் கட்டுப்பாட்டு அறைக்கு போய் அங்கிருந்த வாக்கி டாக்கி மூலம் எல்லா அதிகாரிகளுக்கும் ஒரு வாய்ஸ் நோட்டை அனுப்புறாரு.
வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ எல்லார் கையிலையும் மொபைல் ஃபோன் இருக்குது. இப்போ ஒரு செக் போஸ்ட்ல நேற்று நடந்த அந்த ஒரு சம்பவத்துல
என்ன செஞ்சாங்க?
இப்போ நாம் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கிற இது வந்து அதுவும் இல்லாம ஒரு இவ்வளோ கண்ணை முழிச்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாரும் வேலை பார்க்குறாங்க. யாரோ ஒரு சில பேர் செய்யற தவறுகளால எல்லாருக்கும் கெட்ட பேரு. எல்லாருக்குன்றதான் இந்த மாநகரம் மட்டுமல்லாமல் மொத்த காவல்துறைக்கே வந்து ஒரு களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக வந்து சில பேர் நடந்துக்கிறாங்க. இதன் மூலமா அவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு எச்சரிக்கை, அதே மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் கூட. பொதுமக்களோடு இல்ல வெஹிக்கிள் செக் பண்ற இடங்கள் யாரோட இன்டராக்ட் பண்ணும் பொழுதும் உங்களுக்கு என்ன லீகலா கரெக்டுன்னு பண்றீங்களோ அதை வந்து சொல்லும் விதம்னு ஒண்ணு இருக்குது. அதை கத்தி தான் சொல்லணும், இல்ல ஃபில்டி லாங்குவேஜ்ல தான் சொல்லணும் அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஒரு இது ஒண்ணு சொல்லுவாங்க, ஒரு எப்படி வந்து ஒரு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை வந்து கரெக்டா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு டிராஃபிக் சிக்னல்ல ஒருத்தர் வந்து டிராஃபிக் வயலேஷன் பண்றாரு அப்படின்னும் பொழுது, sir you violated the traffic signal, நீங்க வந்து இந்த இதை வயலேட் பண்ணிருக்கீங்க, அவங்க வந்து 100 ரூபா ஃபைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் வந்து நிறைய சத்தம் போட்டுட்டு இருக்கும் பொழுது, again you are not obeying the இது நாங்கள் சலான் கொடுக்கறத நீங்கள் மதிக்கல, அதனால உங்களுக்கு 200 ரூபாய் வந்து ஃபைன் விதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லுவோம். திருப்பி இதே பேசிட்டு இருக்கும்போது, சார் உங்களுக்கு 300 ரூபாய் ஃபைன் விதிக்கப்படுது அப்படின்றோம். ஸோ சொல்ற விதம்னு ஒன்று இருக்குது. சட்டப்படி என்ன செய்யணுமோ அதை நம்ம செய்ய தான் போகிறோம். பட் அதை வந்து சொல்லணும் விதம் என்ன ஒன்று இருக்கு. அதை வந்து பெட்டிஷனாக இருந்தாலும் சரி, இல்லை சாலையில் இருக்கக்கூடிய அந்த வாகன தணிக்கையில் இருக்கும் காவல் அலுவலர்கள் ஆளுநர்கள் இருந்தாலும் சரி, காவல் நிலையங்களில் புகார் விசாரிக்கும் காவல் அலுவலர்கள் ஆளுநர்களாக இருந்தாலும் சரி, செக் போஸ்ட் இருக்கக்கூடிய நபர்கள் இருந்தாலும் சரி, பெட்ரோல் வாகனங்கள் இருக்கக்கூடிய அலுவலர்கள் இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து எப்படி பொதுமக்களோடு நடந்துக்கணும் அப்படின்றத நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ தேவையில்லாத வார்த்தைகள் கட்டாயமாக தவிர்க்கப்பட வேண்டும். அதே மாதிரி எல்லா காவல் நிலையங்களும் இந்த மாதிரி இருக்கிற ஆட்களை, இந்த மாதிரி ஷார்ட் டெம்பரா கத்துறது ஆட்கள் இல்லை இந்த மாதிரி தேவையில்லாத பேசக்கூடிய ஆட்களை ஐடென்டிஃபை பண்ண சொல்லியிருக்கிறோம். திரு டிசி மூலமாகவும் சரி, IS மூலமாகவும் சரி. ஸோ அவங்களுக்கு தனியாக கூப்பிட்டு வார்னிங்கும் கொடுக்கப்படும். ஸோ இது வந்து எல்லாருக்கும் கன்வே பண்ணணும். தேவையில்லாத வார்த்தைகள் இது இருக்கிறது கட்டாயம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது இந்த இப்ப நடந்த இதுக்கு தான் உதாரணம். அது எல்லாருக்கும் கன்வே பண்ணணும். Control over.
ஐயா உத்தரவுங்க. ஐயாவோட உத்தரவு கிளியரா ரிசீவ் பண்ணுங்க. இப்போ கன்வே பண்ணிடுறீங்க. ஐயா வணக்கங்க.
வாகன தணிக்கையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஓவர்.
வணக்கம், கரெக்டா போய்கிட்டு இருக்கீங்க.